இருக்கணுமோ அப்படி இருக்கணும். பெருமாள் கைங்கரியம் பண்ணி அப்படி வசிக்கணும். அது ஏழாவது விஷயம். திவ்ய தேசங்களில் வாசமாக இருந்து அங்கு தம்மாலான கைங்கரியை செய்து கொடுக்கும். அதையும் விளக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னா, உகந்த நிலங்களில் நித்தியவாசம் இருந்து அங்கு சன்னதியில் பகவத் பாகவத கைங்கரியங்களை தம்மாளவு செய்ய வேண்டும். நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கைங்கரியங்கள் அங்க பண்ணணும். என்ன பண்ண முடியும் அப்படின்னா, திருவிளக்கெடுகை. திருவிளக்கெடுகை அப்படின்னா அங்க இருக்கிற குப்பைகள் எல்லாம் செதுக்கிறது, சுத்தம் பண்றது சன்னதியை, அது ஒரு பெரிய கைங்கரியம். அப்ப போய் ஒரு திவ்ய தேசத்தை வாசல்ல வாங்கிட்டு அங்க போய் எங்கதான் எல்லாத்தையும் கேட்டு ஒரு கைங்கரியத்தை வாங்கலாம். சுத்தம் பண்றது, கோயிலு தினம் தினம் சுத்தம் பண்றது அப்படின்னு திரு திருவிளக்கெடுகை அது பண்ணலாம். இல்ல அப்படின்னா கோலம் இடுதல், பெருமாள் எழுறது, இல்லாட்டி முன்னாடி பெருமாளுடைய சன்னதியில மண்டபங்கள் எல்லாம் கோலம் போடுறது அப்படிங்கிற கைங்கரியத்தை பண்ணலாம். இல்ல திருவிளக்கு இருக்கை, திருவிளக்கு இருக்கையே ஒரு அற்புதமான கைங்கரியம். பெருமாளுக்கு போய் தாயாருக்கு ராமானுஜருக்கு திருவிளக்கு இருக்கலாம். பூமாலை கட்டி சமர்ப்பித்தல், அங்க போய் பெருமாளுக்கு பூ கட்டுற இடத்துல அவளுடைய கேட்டுண்டு அவ அனுமதியோட புஷ்பங்களை தொடுத்து தினம் தினம் சமர்ப்பிக்க. இதை ஒரு நாள் பண்ணிட்டு அப்புறமா நான் அன்னைக்கு விளக்கரிச்சேன், மாலை தொடுத்து கொடுத்தேன், நித்தமும் அந்த கைங்கரியத்தை பண்ணணும். அப்ப பூமாலை சு கட்டி கொடுக்கலாம். இல்ல ஸ்ரீபாதம் தாங்குதல், பெருமாள் அஹ் புறப்பாடாகிறப்ப ஸ்ரீபாத சுமக்கிற வளம் இருக்கலாம். இல்ல இது இதெல்லாம் திவ்ய தேசத்துல இதெல்லாம் நம்ம கிடைக்குமா அப்படின்னா கஷ்டம். அதுக்கெல்லாம் ஆள் வச்சுட்டா இன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் இல்லை, எல்லாரும் போய் பண்ணலாம். இன்னைக்கு என்னாச்சு, நம்மளுக்கு அனுகூலமா இல்லை, அதனால அதுக்கு அதுக்கு ஆள் வச்சுட்டு அதுல சம்பாதிக்கிறது பாக்குறோம். அப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னா, அங்க வர்ற அடியார்களுக்கு ஏதாச்சும் கைங்கரியம் பண்ணணும். பெருமாளுக்கான சந்தர்ப்பம் இன்னைக்கு கம்மி தான். நான் போய் ஸ்ரீரங்கத்துல போய் மாலை கட்டு கொடுக்குறேன் அப்படின்னா முடியாது. தீபம் ஓரளவுக்கு ஏத்தலாம், திருவிழா குட்டி கூட்டி சுத்தம் பண்றது அதுவும் கஷ்டம். அது நம்ம போய் காட்டோம்னா கொடுப்பாளா அப்படின்னா அதுவும் தெரியல, கஷ்டம்தான். திவ்ய தேசங்கள் எல்லாம் கவர்மெண்ட் போயிடுத்து. இப்ப யாராவது ஸ்ரீ வைஷ்ணவா இருந்துச்சுன்னா சொன்னோம்னா அவளுக்கு புரியும், கொடுப்பா, சரிங்க பண்ணுங்க அப்படின்னு. இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் வசம் போயிட்டு அப்படி எல்லாம் கேட்டு வாங்க முடியாது. ஏதாச்சும் இப்போ போயிடுத்து அப்படின்னு நம்மளை பிடிச்சிக்குவா. அதனால அது கஷ்டம் தானே. என்ன பண்ணலாம் அப்படின்னா, திவ்ய தேசத்துக்கு வர ஸ்ரீ வைஷ்ணவர் இருந்தானா அவளுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியும்னு அர்த்தம் பண்ணலாம். அந்த கடைசி விஷயத்தை இன்னைக்கு பண்ணலாம். மற்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்ரீபாதம் தாங்கிறவளை நம்ம ஏத்துக்குவாள் அப்படின்னா இல்ல, அதுக்கு ஒரு தனி குரூப் வச்சிருக்கா, அவ தான் ஏத்துக்குவா. இப்ப நம்ம எல்லாம் பண்ண முடியுமானா அது பண்ண முடியாது. கூட்டி பெருக்கிறது முடியாது. பூ புஷ்பம் தொடுக்க முடியுமானா பல இடங்கள்ல முடியாது, சில இடங்கள்ல முடியும். அப்ப எங்க முடியுதோ அங்க போய் பண்ணலாம். முடியாத இடத்துல அங்க வர்ற ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ண முடியும்னா பண்ணலாம். அது ஏழாவது விஷயம். திவ்ய தேசத்துல பெருமாள் உகந்தல் இருக்கிற திவ்ய தேசங்கள்ல போய் கைங்கரியம் பண்றது அப்படிங்கிறத ஏழாவது விஷயமா ராமானுஜர் விதிக்கிறார். இப்ப இது இதெல்லாமே முடியல, உம் ஸ்ரீபாஷ்யம் கத்துக்க முடியல, வியாக்கியானங்களும் அதிகரிக்க முடியல, வேலை இருக்குது வரல, நீங்க பாட்டுக்கு திருவாசகத்தை சாயந்தரம் நாலு மணிக்கு வச்சிருக்கீங்க, எனக்கு அந்நேரத்துக்கு தான் வேலை இருக்கு, சொல்றது மாத்திரம் சொல்றீங்க, என்னால வர முடியாது அப்படின்னா திவ்ய தேசத்துல போய் கைங்கரியம் பண்ணுங்க. அது முடியாது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா திருநாராயணபுரத்துல போய் தங்கியிருக்கலாம். திருநாராயணபுரத்துல ஒரு கொட்டில் கட்டிட்டு அங்க பெரிய பெருமா உடையவருக்கு ரொம்ப பிரியமான ஸ்தலம்ங்கிறது திருநாராயணபுரம். அப்ப திருநாராயணபுரத்துல போய் அங்கே கடைசியில எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிடுத்து, இனி வாழ்க்கையில திருநாராயணபுரத்துல செலவிடுறது அப்படின்னு திருநாராயணனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு அவருக்கு மங்களாசாசனம் பண்ணிட்டு அகங்காரமற்றவர்களா இருக்கணும். அதையும் அங்க சேர்த்து சொல்றேன். திருநாராயணபுரத்துல போய் என்ற உடையவருக்கு ரொம்ப பிரீத்தியான அபிமான ஸ்தலம். அப்ப அங்க போய் இருக்கலாம். அதுவும் ஒரு வைஷ்ணவர்கள் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஆனா அகங்காரமற்றவர்களாக மமகாரமற்றவர்களாக அங்க பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி தினம் தினம் பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்க இருக்கலாம். ஒரு குளில் கட்டிட்டு அங்க இருக்கலாம். ஒரு வீடு பாட்டி திருநாராயணபுரம் மேல கோட்டையில இருக்கலாம். இது எட்டாவது விஷயம். எல்லாமே முடியாது சுவாமி. இன்னொரு வீடு நாங்கெல்லாம் எப்ப வாங்கிட்டு போறது? திருநாராயணபுரம் எல்லாம் போக முடியாது. அப்பப்போ போனோம், ரெண்டு நாள் சேவிச்சோம். ராஜமுடிக்கு போனோம், இல்ல பைரமுடிக்கு போனோம், சேவிச்சோம், அப்புறம் திரும்பி வந்துட்டோம். அப்படியெல்லாம் நிரந்தரமா தங்க முடியாது. அப்படின்னு என்ன பண்றது அப்படின்னா அங்கங்கே தங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப மேல இருக்கிறதெல்லாம் முடியாது, குடும்பம் இருக்கிறது அப்படிலாம் சொன்னா ஒத்துக்க மாட்டா. இன்னைக்கு அதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னா துவயத்தை கத்துக்கோங்க, துவயத்தை அர்த்தத்தோட கத்துக்கோங்க. அவ அவ இருக்கிற இடத்துலயே, அது எந்த ஊரோ எந்த தேசமோ அங்கே அவ அவ இருக்கிற இடத்துலயே இருங்கோ. துவயத்தை அர்த்தத்தோட அனுசந்தானம் பண்ணிக்கோங்க. மேல இருக்கிறதெல்லாம் எதுவுமே கிடைக்கல, அதுக்கான சந்தர்ப்பமே இல்லாம போயிடுத்து. அப்ப துவயத்தை அர்த்தத்தோட கத்துக்கோங்க. துவயம் என்ன சொல்றதுன்னு அந்த அர்த்தத்தை மனசுல தியானம் பண்ணுங்க. அகங்கார ரகிதராக சாந்தியராக வாழ்ற பலன். அகங்காரம் இல்லாம மனசாந்தியோட துவயத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு அவ அவ வீட்டுல இருக்கிற பெருமாளை தியானம் பண்ணிட்டு அப்படி சந்தோஷமா அவ அவ வீட்டுல இருங்க. இல்ல இது இது முடியாது, எங்களுக்கு துவயத்தோட அர்த்தமும் தெரியல, கஷ்டப்பட்டு காலக்ஷேபம் காட்டல அர்த்தம் புரிய மாட்டேங்குது. அன்னைக்கு ரெண்டு நாள் புரிஞ்ச மாதிரிதான் இருக்குது, அப்புறமா அர்த்தம் புரிய மாட்டேங்கிறது, வீட்லயே விட மாட்டேங்கிற, என்ன பண்றது அப்படின்னா இப்ப இது மேல சொன்னது எதுவுமே நடக்கல. மேல இப்போ இப்போ இன்னைக்கு வந்து பத்து விஷயம் சொல்லியிருக்கோம், இது ஒன்பதாவது விஷயம். துவயத்தை அர்த்தத்தோட அனுசந்தானம் பண்ணிட்டு அவாவா இருக்கிற இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறது ஒன்பதாவது விஷயம். இல்ல இந்த ஒன்பதுமே எங்களால் முடியல. முதல் விஷயம் என்ன? வைகுண்டத்துக்கு கவலைப்படக்கூடாது, போவோமா அப்படின்னு இருக்கக்கூடாது. ஆனா எனக்கு பயம் வருது சுவாமி, நீங்கெல்லாம் சொல்லிட்டு போயிடுறீங்க, அப்புறமா யோசிச்சு பார்த்தாலும் பண்ண தப்புக்கு வைகுண்டம் போவோமா போக மாட்டாமாங்கிறது பயம் இருக்குதான் சரி. இது ஒண்ணு போச்சு. ரெண்டாவது, இங்க இருக்கிற வாழ்க்கையை பத்தி கவலைப்படக்கூடாது. வாழ்க்கைங்கிறது கஷ்டத்தோட தான் இருக்கு, அது கர்மாதீனம், பண்ண தப்புக்கு தண்டனை வருது, அப்படிதான் இருக்கும். கவலைப்பட்டாலும் தண்டனை வந்தே தான் தீரும் அப்படின்னு சொல்றீங்க. சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கிறது, கஷ்டம் வர்றப்பதான் தெரியுது அவ்வளவு கஷ்டம்னு. அப்ப அப்ப நம்பிக்கை வருமா, இது வேதம் சொல்லியிருக்கிறது, வேதாங்க சொல்லியிருக்கு, அப்ப கஷ்டம் வந்துருச்சுன்னா தான் மனுஷனுக்கு தெரியும். அப்ப அதுவும் வந்து முழுசா பண்ண முடியல சாமி, கேக்குறப்ப நல்லா தான் இருக்குது, அப்புறம் ஞாபகம் வரல, அதுவும் போச்சு. கர்ம அனுஷ்டானங்களை பண்ணிதான் ஆகணும், அதுல இருக்கிற பலன் உத்தேசிக்காம பண்ணணும், அது கொஞ்சம் கஷ்டம்தான். கர்ம அனுஷ்டானம் எதுன்னே தெரியல, அப்புறம் எப்ப அதை பண்றோமா பண்ணலையான்னு தெரியல, அதுல பிரத்தவிய பாபம் வருது, எங்களுக்கு தெரியலையே இது பண்ணணும் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியலையே, அப்ப அதுவும் போச்சு. நாலாவதும் போச்சு.
சரி, நாலாவது என்ன அப்படின்னா, நாலாவது சொல்லாம விட்டுட்டேன். நாலாவது கர்மா, எந்த கர்மம் பண்ணாலும் அது பகவத் கைங்கரியமா பண்ணணும். மூணாவது உபாய புக்தியா பண்ணக்கூடாது. எல்லா கர்மத்தையும் பண்ணி ஆகணும், விட்டா பாபம் வந்துடுறது மூணாவது. நாலாவது பண்ற கர்மங்கள்லாம் இருக்குமே, இப்ப ஸ்ராத்தம் பண்றோம், சன்னதிக்கு போறோம், திருப்பாவை சேவிக்கிறோம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் சேவிக்கிறோம், இதெல்லாம் எப்படி சேவிக்கிறது அப்படின்னா பகவத் கைங்கரியமா பண்ணணும். பகவானுக்கு பிடிக்கும். நான் இன்னைக்கு வந்து திருப்பாவை சேவிச்சேன்னா பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார், அதுக்காக பண்றேன். சந்தியாவந்தன் எதுக்கு பண்றேன்? பெருமாள் ரொம்ப சந்தோஷப்படுவார், அதுக்காக பண்றேன். பொண்ணு கல்யாணம் எதுக்கு பண்றேன்? பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம், அதுக்காக பண்ணுவேன். ஆக மொத்தம் பண்றதை இன்னும் எதுக்கு தழுகி சாப்பிட்றேன்? பெருமாள் சந்தோஷப்படுவார் நான் சாப்பிட்டேன்னு. ஆக மொத்தம் வாழ்க்கையெல்லாம் பெருமாள் கைங்கரியமா இருக்கணும். பெருமாள் உகப்புக்கார், பெருமாள் சந்தோஷப்படுவார். இன்னைக்கு ரெண்டு பாட்டு சேவிச்சேன் அப்படின்னா பெருமாள் சந்தோஷம், அடுக்காக பாடுகிறேன் அப்படின்னு வாழ்க்கையெல்லாம் பெருமாள் கைங்கரியமா மாத்திக்கணும். ஒரு பிரபந்தன் எதுவுமே ஒரு பலன் உத்தேசம் இருக்கக்கூடாது, எல்லாம் கைங்கரியயுக்தமாகவே நடக்கணும். எல்லாமே கர்மா, நித்திய கர்மானுஷ்டானங்கள் எல்லாம் கைங்கரியயுக்தமா நடக்கணும். அது நாலாவது. அது தெரியல, கேட்கறோம், ஆனா பண்றப்போ ஏதோ ஒரு பலனை குறிச்சு பண்ணிடுறோம். அப்ப அதுவும் போயிடுத்து, நாலாவது போயிடுத்து. அஞ்சாவது ஸ்ரீபாஷ்யத்தை கத்துக்கணும், யோகிதை இருக்கிறவா அர்த்தத்தையாவது கத்துக்கணும். மூலம் கத்துக்க முடியல அப்படின்னா காலக்ஷேபமாவது அதிகரிக்கணும் எல்லாருமா சேர்ந்து. அதுக்கும் கஷ்டம், அது முடியல சுவாமி, சொல்ற ஆள் இல்லை. கேட்கலுக்கும் பல காலமாகும், அதெல்லாம் விளையாட்டு மாதிரி ஒரு மாசத்துல முடிக்கிறது இல்லை, பல வருஷங்கள் ஆகும். அப்ப அதுக்கும் கஷ்டமா இருக்குது, அது முடியல. உடையவர் தான் அவர் தான் சொல்லியிருக்கிறார், ஆனா எங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கணுமே கலியுகத்துல, அதான் தட்டு பிடிச்சு. சரி பரவாயில்ல. நம்மாழ்வாருடைய பிரபந்தங்கள், அவருடைய மற்ற ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள் எல்லாம் வியாக்கியானத்தை கொண்டு அதிகரிங்க. எனக்கு ஆசைதான் சாமி, ஆனா இன்னைக்கு ஒரு ரூல் போட்டுருக்கா சாமி, நூறு பேர் தான் லாகின் பண்ணணும், இல்லை சத்தம் போடுற சாமி உள்ளோட மாட்டேன், ஓட்டு பண்ணலன்னா வரக்கூடாது அப்படின்னு சொல்றேன் சுவாமி. நாங்க ஆசைப்படுறோம், ஆனா விட மாட்டேங்கிறானே. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொன்னாலும் அதுக்கு மேல வரக்கூடாதுங்கிறா, இன்னைக்கு உள்ளே வர வரக்கூடாது, எல்லாம் இழந்தே போகட்டும் அப்படிங்கிறா. இன்னைக்கு இப்ப எங்களுக்கு வியாக்கியானம் கிடைக்கல, அதுவும் போச்சு. திவ்ய தேசத்துல வாசமா இருக்கலாம், இப்ப திவ்ய தேசத்துல தங்கி இருந்து பெருமாள் கைங்கரியம் பண்ணலாம். இன்னைக்கு அந்த திவ்ய தேசத்துல போய் வசிக்கிறதே கஷ்டம், வீடு கிடைக்குமானா கஷ்டம். வீடு இருக்கிறவன் அங்க போய் கைங்கரியம் பண்ணணும்னா எந்த திவ்ய தேசத்துல விடுவா? எல்லாம் கவர்மெண்ட் எடுத்துட்டா அவ அவ ஆளுகளை வச்சிருக்கா, பணத்துக்காக அவ அவ பண்ற. கைங்கரியம்னு போய் நின்னோம்னா ஒரு நாள் கிடைக்கிறதே கஷ்டம், நிரந்தரமா எங்க போய் கைங்கரியம் பண்றது? அதுவும் இல்லை, அதுவும் கஷ்டம் இருக்கும். அது சோழ தேசத்துக்கெல்லாம் போனாங்கன்னா ஏகாந்தமான ஸ்தலத்துல போனோம்னா பண்ணலாம். மற்ற இந்த பிரதானமான இடத்துல எல்லாம் எங்கெங்கெல்லாம் காசு வருதோ அங்கெல்லாம் பிடிச்சுன்ற கைங்கரியம் இல்லை.
ஏகாந்தமா நமக்கு பிராப்தமும் இல்லை. எங்க பிராப்தம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஏகாந்தமான திவ்ய தேசங்களை திருமண்டங்குடி அந்த மாதிரி போனோம்னா கைங்கரியம் பண்றதுக்கான ஹேத்து இருக்கலாம். அது எத்தனை நாள் இருக்கும்னு தெரியல. அது ஏழாவது, அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சந்தர்ப்பம் இருக்கு. திருமண்டங்குடி அப்படியெல்லாம் போனோம்னா அவளுக்கு அந்த அருமை தெரிஞ்சு கைங்கரியம் பண்றான். ஆனா நம்மளால அங்க போய் வீடு வெட்டிட்டு அங்க நிரந்தரமா இருக்க முடியுமா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா இருக்கலாம், நிரந்தரமா இருக்க முடியுமா? அதுவும் தெரியல நமக்கு. அப்ப அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. எட்டாவது திருநாராயணபுரம். பெருமாளுக்கு உடையவருக்கு ரொம்ப பிரீத்தமான அபிமான ஸ்தலம் திருநாராயணபுரம். அங்க போய் ஒரு குடில் கட்டிட்டு ஒரு வீடு கட்டிட்டு அங்க நித்திய அகங்காரங்களை அட்டவனா அந்த திருநாராயண பெருமாளை மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்க இருக்கலாம். அது முடியுமா அப்படின்னா சில பேருக்கு முடியலாம், பல பேருக்கு முடியாது. இங்கிருந்து அங்க போய் தங்கி இருக்கிறது, அங்க இடம் வாங்கி அங்கே நித்தியமா இருக்கிறதுங்கிறது எத்தனை பேருக்கு ஃபீசிபிள், அது பாசிபிள்னு தெரியல. ஆனாலும் அப்படி ஒண்ணு இருக்கு, அது பண்ணலாம். அதுவும் பண்ண முடியாது அப்படின்னா அவங்க அவங்க இருக்கிற இடத்துலயே துவயத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு அர்த்தத்தோட அனுசந்தானம் பண்ணிட்டு சௌக்கியமா அகங்காரமற்றவளா அங்கங்க இருக்கணும். அதுவும் சரியாதான் இருக்கிறது. ஆனா ஞாபகம் வர மாட்டேன், எதுவுமே பண்ண முடியல. ஒன்பது சொல்லியிருக்கீங்க, ஒன்பதுமே வந்து பண்ணலாங்கிற மாதிரி எல்லாம் தெரியுது. அவன் பண்ணி பார்த்தா எல்லாமே கஷ்டமா இருந்திருக்கு. அப்ப என்னதான் பண்றது நாங்க அப்படின்னா பத்தாவதுன்னு சொல்ற, இவ எதுவுமே நடக்கல, மேல சொன்னது எதுவும் பண்ண முடியாதுன்னா பத்தாவது பத்தாவது ஒரு விஷயத்த பண்ணலாம். என்ன அப்படின்னா இதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல. ஞானபக்தி வைராக்கியங்கள் பூர்ணாய் உள்ள ஸ்ரீ வைஷ்ண வைஷ்ணவ உத்தமர்கள் யாராவது நம்ம கிட்ட மேல சொன்னதெல்லாம் இல்லை. ஆனா இந்த ஞான பக்தி வைராக்கியங்கள் யாரோ ஒருத்தர்கிட்ட இருக்குமே, ஸ்ரீ வைஷ்ணவ யாராவது கிட்ட அவ கிட்ட போய் சவகாசம் வச்சுக்கணும், அவளை நட்பு வச்சுக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மள அவளுக்கு தெரியணும். எப்படின்னா இவன் நம்மவன் என்னும்படி அவர்களால் அபிமானிக்க, இது நம்மால் நம்ம நம்ம குரூப் சேர்ந்தவா தான் அப்படி அப்படின்னு நம்மளை தெரிஞ்சிருக்கணும் அவளுக்கு. இவன் நம் நம்மவன், நம்மால் இவங்கெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னு நம்மளை அடையாளம் தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னு அவ நிழல்ல போய் ஒதுங்கிக்கணும். அவளுடைய அபிமானத்தை பெற்றவர்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா மேலெல்லாம் முடியலனாலும் இந்த நியமங்களை பண்ணி வாழ்க்கைய வாழலாம். அது பெரிய வைஷ்ணவத்துவம்னு. மேல இருக்கிறதெல்லாம் சில பேர் குதிரலாம், பல பேர் குதிரை சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு என்ன பண்ணலாம், யாராவது ஞான பக்தி வைராக்கியங்கள் இருக்கிற வைஷ்ணவர்கிட்ட போய் அவ அபிமானத்துக்கு பாத்திர போதரா, இது நம்மாள், இவன் நம்மவன் என்னும்படி அவர்களால் அபிமானிக்கப்பட்டவர்களாய் அவர்கள் நிழலிலே ஒதுங்கி அவர்கள் நியமனங்களை நடத்தி கொண்டு வாழுங்கள். எதாவது சொல்றது அப்படின்னா அவ இப்போ நம்ம ஏதோ ஒண்ணு கேட்கணும் அப்படின்னா அவகிட்ட நம்ம இது பண்ணலாமா அப்படின்னு பண்ணிட்டோம்னா அவ சொன்ன மாதிரி பண்ண மாதிரி ஆயிடும் இல்லையா? நம்மளா ஏதோ ஒண்ணு பண்ணோம்னா ஏதோ ஒண்ணு தப்பாயிடும். எதா இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்டுண்டு அந்த ஞான வைராக்கியம் பூர்த்தி இருக்கிறவகிட்ட சுவாமி இப்படி பண்ணலாமா சுவாமி, இது பண்ணக்கூடாதா, வேண்டாமா, இப்படி ஒரு சந்தர்ப்பம் வருது பண்ணட்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்டு அது தப்போ ரைட்டோ கடைசியில் அவ சொன்ன மாதிரி ஆயிடும்.
அப்ப நம்மளுக்கு அந்த பாபம் வராது. அப்ப கடைசியில இத்த எல்லாருமே பண்ணல. அது கடைசியில ஞானபக்தி வைராகிகளை பூர்ணமான ஸ்ரீ வைஷ்ணவ தமிழ் இவன் நம்மவன் என்னும்படி அவர்களால் அபிமானிக்கப்பட்டவர்களாய் அவர்கள் நிழலிலே ஒதுங்கி அவர்கள் நியமனங்களை நடத்தி கொண்டு வாழுங்கள். நல்வாழ்ச்சிக்கு இதனில் சீரியதோர் உபாயம் இல்லை. ஒரு நல்ல வாழ்ச்சிக்கு இதுக்கு மேல பரிசு, இந்த பத்தை தாண்டி ஒரு விஷயம் இல்லைன்ட்டார். கடைசியில அந்த ஒன்பதும் பண்ண முடியல, கடைசியில இதுவும் பண்ண முடியாதா, இதுக்கு மேல ஒரு விஷயம் இல்லை. இதுவே சரமோபாயம். சரமோபாயம்னா இந்த கடைசி உபாயம். இதெல்லாம் பண்ண முடியல, ரெண்டு மூணு நாளா சொன்னீங்க எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு பண்ண முடியல, எண்பத்தி ஒண்ணும் பண்ண முடியல, எல்லாம் நல்லா இருக்குது பண்ண முடியல, கஷ்டமா தான் இருக்கு. அப்போ எண்பத்தி ரெண்டாவது என்ன பண்ணலாம், சீரிய உபாயம். எங்களால எல்லாம் பண்ண முடியல. அப்படி யாராவது இருந்தா அப்படின்னா அவ கிட்ட அபிமானத்துக்கு பாத்திரமையா அவ கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுண்டு நம்ம வந்து சொல்லும்படி அவன் நிழல் ஒதுங்கிட்டு அவன் நியமங்களை பண்ணி போனோம்னா அதான் சீரிய உபாயமா இருக்கும் என்று எம்பெருமானார் தமது இந்த தர்மசாஸ்திர விசாரங்களை கொண்டு இந்த நல்லுரைகளை நியமித்தருனார். இதெல்லாம் தன்னுடைய சிஷ்யர்கள் பண்ணணும். எண்பத்தி ரெண்டும் பண்ணணும். அதுல எல்லாம் எண்பத்தி ரெண்டுமே பண்ற மாதிரி தான் இருக்கு. இது ஒன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சம்சாரிகள்லாம் சேர்ந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் கஷ்டம் வரல. எப்படி பொறுக்குனாலும் ஒரு பாதியாவது செய்யலாம், நாற்பதாவது எல்லாருமே அவசியம் செய்யலாம். இது ஒண்ணு ரெண்டு கஷ்டமா இருக்கும். அதுவும் பகவான் கிட்டே விடுங்க, அதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க, பகவானே செஞ்சு கொடுப்பார். இல்லை அப்படின்னா துவயத்தெல்லாம் கத்துக்கோங்க, அர்த்தத்தோட கத்துக்கோங்க, அதே துவய அர்த்தானுசந்தானம் பண்ணுங்க. அப்படி இருக்கிறவ யாராகிட்ட அபிமானத்தோடு இருங்க, அதுவே பெரிய ஒரு ஜீவனமா கொடுக்கும்னு உடையவருடைய திருவடியில பிரார்த்திச்சு அவருடைய வார்த்தைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணுவோம். எந்த அளவுக்கு முடியுமோ அதெல்லாம் சும்மா கேட்டுட்டோம் அப்படி விட்டுறக்கூடாது. எல்லாமே பண்ணணும், எண்பத்தி ரெண்டும் பண்ணணும். ஒன்னும் ரெண்டும் முடியலன்னா அதுக்கு பின்னாடி பகவான் கிட்ட அது பண்ணி கொடுக்கணும்னு கேட்டுட்டேன்னா உடையவர் பண்ணணும்னு சொன்னதை நம்ம வந்து வேணும்னா பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எண்பத்தி ரெண்டும் தான் பண்ணணும். எதெல்லாம் உடனே பண்ண முடியுதோ அதெல்லாம் பண்ணுங்க. எது எது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதோ அதை திரு உடையவருடைய திருவடியிலே பிரார்த்தனை பண்ணுங்க. பெருமாளே இது பண்ணணும்னு ஆசைதான், பண்ண முடிய மாட்டேங்குது, நீயே அனுகிரகம் பண்ணு, நீ பண்ணி வை அப்படின்னு சொன்னா உடையவர் அவசியம் அந்த பலத்தை நமக்கு கொடுப்பார், நமக்கு அதை பண்ண வைப்பாருன்னு எம்பெருமானான ரங்கநாதனுடைய திருவடியிலையும் எம்பெருமானாரான உடையவர் திருவடியிலையும் பல்லாண்டு பாடி இன்னைக்கு பூர்த்தி வைப்போம். இன்னைக்கு சாயந்தரம் திருவாசிரியம் லிங்க் வராது. ஆனாலும் நீங்க எல்லாம் நம்ம குரூப்பை சேர்ந்தவ தான். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ கடைசி சந்தர்ப்பம், பத்தரையாச்சு, பதினோரு மணிக்குள்ள எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா அட்மின் எல்லாம் தொல்லை பண்ணீங்கன்னா இன்னைக்கு கஷ்டம். எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.